ஜனவரி மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 105:1. எங்கள் அன்பு தந்தையே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே அப்பா, நீர் எங்களை தட்டி எழுப்பி உம் சன்னிதானத்தில் வர செய்து உம்மோடு நாங்கள் பேசுவதற்கும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. இந்த நாளில் தகப்பனே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆசீர்வதித்து அவர்களை மென்மேலும் ஆண்டவரே உமது கருணையால் அவர்களை நீர் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகள் நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் தகப்பனே உம்மை போன்று ஒரு உறவு எங்களுக்கு இல்லை அப்பா. அப்படியாக இயேசுவே உம்மோடு நாங்கள் பேசுவதற்கு தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வாஞ்சையாக இருக்கின்றோம், தாகத்தோடு இருக்கின்றோம். ஆண்டவரே இன்னும் அதிகமாக எங்கள் தாகத்தை ஆண்டவரே அதிகப்படுத்துவீராக. ஆண்டவரே உமது தேவ பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வோமாக. அப்பா இயேசுவே, இந்த உலக பிரமாண காரியங்களை நாங்கள் விட்டு ஒழித்து தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே நாங்கள் ஆவியில் ஆண்டவரை நிரப்பவில்லை என்றால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்வதும் ஆண்டவரே உமது வார்த்தையை படிப்பதும் வீண். ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு உமது ஆவியை பொழிந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே நீர் உம் தந்தையிடம் கேட்டு வாங்கியது போல பா எங்களுக்கும் அந்த ஆண்டவரே அந்த ஒரு உற்சாகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே நாங்கள் தேவ பிள்ளைகளாக வாழ்வதற்கு உமது பரிசுத்த ஆவியின் துணை எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் தேவையப்பா. அப்படியாக எங்களை உமது அக்கினியால் நிரப்புவீராக. உமது இரத்த கோட்டைகள் எங்களை மறைப்பீராக. ஆண்டவரே நாங்கள் கற்பாறைகளாக இருந்தால் தகப்பனே ஆண்டவரே எங்களை உடைத்து தகப்பனே எங்களுடைய இதயங்களை உடைத்து உமது ஆவியை எங்களுக்குள் தாருமாக. அப்படியாக இயேசுவே எங்களுடைய முழு ஆன்மாவை உமக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எங்கள் இருதயத்தில் இருக்கின்ற பொல்லாப்புக்கள் ஆண்டவரே வஞ்சகம், பொறாமை ஆண்டவரே என்னென்ன ஆண்டவரே உமக்கு உகந்தது இல்லாத எல்லா காரியங்களையும் ஆண்டவரே சுட்டெரிப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களை முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு ஆண்டவரே உமது துணையை கொண்டு நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வெற்றி பெற முடியும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற சாத்தானை முறியடிப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களை சுற்றி நீரே எங்களுக்கு ஆண்டவரே வேலியாக இருந்து ஆண்டவரே உமது கண்மலைக்குள் எங்களை காப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களை முழுவதுமாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்கள் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களும் தகப்பனே சிறு வயதிலிருந்தே ஞானத்தில் வளரவும் ஆண்டவரே நுண்மதியோடு அவர்கள் செயல்படுவதற்கு ஆண்டவரே உமது ஆவியையும் உமது பரிசுத்தத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இளம் பிள்ளைகளை இளம் ஆண்டவரே உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதில் தகப்பனே அவர்கள் வழி தவறாமல் தகப்பனே நடப்பதற்கு உமது வேதத்தை அவர்கள் படிப்பார்களாக. ஆண்டவரே, உமது வேதத்தை அவர்கள் செவிகளுக்கு நீர் உணர்த்துவீராக. அப்படியாக இயேசு அவர்களுடைய இதயங்களை திறப்பீராக. கர்த்தாவே, நீரே அவர்களுக்கு ஆண்டவரே உற்ற துணையாளராக இருந்து நண்பராக இருந்து நீரே அவர்களை வழி நடத்தி அருளும். ஆண்டவரே அப்பா, எத்தனையோ பேர் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களுடைய அவர்களுடைய ஆண்டவரே வீட்டை நீ சந்தியும் தகப்பனே. அவர்களுடைய தலைவர்கள் தலைவி ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீரே சந்தித்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானத்தையும் ஆண்டவரே உண்மையான அமைதியையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தால் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே இயேசப்பா, மற்ற காரியங்களை தகப்பனே ஆண்டவரே நீரே முன்னின்று நடத்தி கொடுப்பீராக. ஆண்டவரே, வெளிநாடில் தங்கி ஜெபிக்கின்ற ஆண்டவரே வெளிநாடில் ஆண்டவரே வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனை மகளை நீரே ஆசிர்வதிப்பீராக. ஒரு குடும்பங்களை நீரே ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, அரசு தேர்வுக்காக ஆண்டவரே அவர்களை தயார் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசிர்வதிப்பாராக. பா இயேசுவே, ஆண்டவரே நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே உம்முடைய விளிம்பை தொட்டால்வது ஆண்டவரே உமது ஆடையின் விளிம்பை தொட்டால்வது ஆண்டவரே நான் குணமடைவேன் என்று ஆண்டவரே ஆண்டவரே அந்த பெண்ணுக்கு நீர் உணர்த்தினீர். அதே போல தகப்பனே ஆண்டவரே உம்மிடத்தில் அவர்கள் வந்தால் ஒழிய ஆண்டவரே நான் குணமடைவேன் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகனை மகளையும் ஏறெடுத்து பார்த்து ஆண்டவரே அவர்கள் நோய்களை நீக்கி என்றும் உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து உமது கண்ணுக்குள் வைத்து எங்களை மூடி மறைத்து ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கின்ற உமது மேலான கிருபைக்காகவும் அன்புக்காகவும் இரக்கத்திற்காகவும் உமது கருணைக்காகவும் நன்றி அப்பா. அப்படியாக இயேசுவே இந்த நாள் முழுவதும் தகப்பனே நீரே எங்களோடு இருந்து எங்களோடு பயணிக்கப் போகின்ற உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஒரு துணையாக இருந்து எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.